வராக பெருமாளும் பூமி தேவியும் சிறந்த தாயார் தகப்பனார். இவர்களை போல தாயார் தகப்பனார் பார்க்கவே முடியாது. எம்பெருமான் நாராயணனும் லட்சுமி தேவியும் தாயார் தகப்பனார்னு சொல்றது வழக்கம். ஆனால் எந்த அவதாரத்துல இவர்கள் சிறந்த பெற்றோர்களாக இருக்கார்கள்னு பார்த்தா வராகனாகவும் பூமியாகவும் வந்த பொழுதுதான் அப்படின்னு தெரிகிறது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டா ஒரு கதை ஒண்ணு உண்டு. இந்த திருவிடந்தை அப்படிங்கிற க்ஷேத்திரம் இருக்கிறது. அந்த க்ஷேத்திரமானது கடற்கரைக்கு பக்கத்துல உள்ளது. ஒரு காலத்துல மகாபலிபுரத்தை தலைநகரமாக கொண்டு பல்லவர்கள் ஆட்சி புரிந்து கொண்டிருந்தார்கள் தமிழ்நாட்டிலே. அந்த பல்லவ ராஜர்களில் ஒருவர் அரிகேசரி என்பவர். இந்த அரிகேசரி அப்படிங்கிற ராஜாவுக்கு எம்பெருமானிடத்துல ரொம்ப பக்தி. அவர் என்ன பண்ணுவார், மகாபலிபுரத்திலிருந்து கிளம்பி தினம் திருவிடந்தை வந்து பெருமாளை சேவிப்பார். மகாபலிபுரத்திலிருந்து திருவிடந்தை அப்படிங்கிறது ஒரு 20 கிலோமீட்டர் இருக்கும். அவர் என்ன பண்ணுவார், குதிரை மேல வருவார். அந்த குதிரைய 10 கிலோமீட்டர் முடிஞ்ச உடனே மாத்திடுவாராம். என்ன காரணம்னு கேட்டா, விலங்குகள் கிட்டக்க அவருக்கு ரொம்ப கிருப்பை. இந்த குதிரையால எப்படி தாங்க முடியும், இவ்வளவு பாரத்தை தாங்கிண்டு எப்படி இது ஓடி வரும் இவ்வளவு தூரம், அதனால மாத்துவோம் அப்படின்னு சொல்லி பாதி வழியில குதிரையை மாத்திடுவார் இந்த மகாராஜ். ரெண்டாவது குதிரையில ஏறி வந்து யாத்திரையை பூர்த்தி பண்ணி வராக பகவானை சேவிப்பார். இப்படி ஒரு நாள் சேவிச்சுட்டே இருந்தால் ஆதிவராக பெருமாளையும் அகிலவல்லி தாயாரையும் சேவிச்சுட்டே இருந்தார். அப்போ அவருக்கு ஒரு விஷயம் தோணித்து, இந்த பெருமாள் இவ்வளவு நாளா பூமி தேவிய இடது பக்கமே தூக்கி வச்சுட்டு இருக்காரே, திரு இடவெந்தை அப்படின்னு க்ஷேத்திரத்துக்கு பேரு. காரணம், இடது பக்கம் பிராட்டி ஏழு இருக்கா, இடது பக்கத்துல அந்த மூக்குல அப்படி தூக்கி வச்சுட்டு இருக்கார் பூமாதேவிய. இப்படி தூக்கி வச்சுட்டு இருக்காரே, ஒரே பக்கத்துல தூக்கி வச்சுட்டு இருக்காரே இந்த எம்பெருமான், இவருக்கு எப்படி தாங்க முடியறது, இவருக்கு வலிக்கலையோ, இடத்த மாத்தி வச்சுக்கணும்னு தோணலையோ, வலது பக்கம் கொஞ்ச நாள் வச்சுக்க கூடாதோ அப்படின்னு தோணித்தான் இந்த ராஜாவுக்கு. பெருமாள் இவருடைய மனச புரிஞ்சுண்டு விட்டார். உடனே அர்ச்சகர் முகேன ஆவேசிச்சு இந்த ராஜா கிட்டக்க பேசுறார். அப்பா, இப்படி நீ நினைக்கிறியே, ஒரு விஷயத்த நீ யோசிச்சு பாத்தியோ, ஒரு பெண்மணி தன்னுடைய கர்ப்பத்துல 9 மாசம் சுமக்கிறாள். 10 மாசம் தமிழ் கணக்குல சொல்றா, 10 மாசம் குழந்தைய சுமந்து பெக்கிறாளே, அப்படி சுமந்துண்டே இருக்கும் பொழுது அவளுக்கு ஏதாவது கஷ்டம் ஏற்படுறதுன்னு நினைக்கிறாளோ, இது சுமையா இருக்கு அப்படின்னு நினைக்கிறாளோ, பாரமா இருக்குன்னு நினைக்கிறாளோ, நினைக்கிறதே இல்லை இல்லையா? ஒரு சாதாரண பெண்மணியே அப்படி நினைக்கிறது இல்ல. இந்த பூமாதேவி பெண்களுக்குள் சிறந்தவள், எல்லாருக்கும் தாயாரானவள், எப்பொழுதும் தன்னுடைய கர்ப்பத்திலே குழந்தைகள் எல்லாரையும் வைத்துக் கொண்டிருப்பவள். இவளை நான் தரிப்பது எனக்கு எப்படி கஷ்டமாக இருக்க முடியும்?
இவளை நான் தரிப்பதை பெருமையாக நினைக்கிறேன், அதனால்தான் எனக்கு பூகர்பன் என்கிற திருநாமம் உண்டு என்று சொன்னாராம் எம்பெருமான். இப்படி மாதா பிதா எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக இருந்தவர்கள் வராகனும் பூமியும். எல்லாரையும் தாங்குவதுதான் பெற்றோர்களுடைய கடமை, பெற்றோர்களுடைய அன்பு, பெற்றோர்களுடைய இயல்பு. அதை நிதர்சனமாக காண்பித்துக் கொடுத்தார்கள் இருவரும். இப்படி எம்பெருமான் சொன்னதுக்கு அப்புறமும் அரிகேசரிக்கு மனசு ஒப்பவில்லை. என்னதான் இருந்தாலும் எம்பெருமானே நீர் தாங்க வேண்டான்னு நான் சொல்லல, கொஞ்சம் பக்கத்தையாவது மாத்தி வச்சுக்க கூடாதா அப்படின்னு கேட்டார். அந்த பக்தனுடைய மனோரதமும் நிறைவேறும்படியாக மகாபலிபுரத்திலே திருவலவெந்தை என்று எம்பெருமான் வலது பக்கத்திலே பூமி தேவியை தரித்துக் கொண்டு சேவை சாதித்தானாம். இப்படியாக வராகனும் பூமியும் எப்படி பெற்றோர்களாக விளங்குகிறார்கள் அப்படிங்கிறத பார்த்தோம்.